Hello mister Surya,
எதுக்காக இப்ப இப்படி கத்துறா?
மேடம் என்னாச்சு மேடம்? எதுக்கு இப்படி கத்துறீங்க? தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசுங்க.
நீங்கள் பண்ணியிருக்க வேலைக்கு இப்படி கத்தக்கூடாது. உங்களை இந்த ஆஃபீஸை விட்டு வெளியே அனுப்பணும்.
என்ன மேடம் என்ன விட்டா ஓவரா பேசிட்டே போறீங்க? ஆஃபீஸ் ஜாயின் பண்ண ஒரு வாரத்திலே ப்ரமோஷன் கிடைச்சிருச்சுல, அதான் இப்படி தலைகால் புரியாம பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பார்த்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க. ஏன்னா நான் இந்த ஆஃபீஸோட சீனியர் ஸ்டாஃப். டேய் என்னடா? ஏய் வாயை மூடுறா, சும்மா எல்லாத்துக்கும்லாம் பொறுத்து போக முடியாது.
ஹலோ மிஸ்டர், நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஆமாம் மேடம், நான் பேசுறது தான் சரியில்லை. நீங்கள் பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசுனீங்களா? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு நீங்கள் இப்படி தையாத்தக்கான்னு குதிக்கிறீங்க?
நான் கொடுத்த ப்ராஜெக்ட் ஒர்க் யாரை நம்பி கொடுத்தேன்? அதை நீங்கள் எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ
ஏன் மேடம், ப்ராஜெக்ட் ஒர்க் முடியறதுக்கு இன்னும் த்ரீ டேஸ் டைம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே நாங்கள் செஞ்சு முடிச்சிடல. எல்லா ப்ராஜெக்டையும் முடிச்சு நேத்தே உங்கள் டேபிளில் நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சும்மா தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ப்ராஜெக்டை இப்போ தான் நான் செக் பண்ணிட்டு வரேன். அப்போ தான் தெரியுது உங்களோட லட்சணம். சும்மா இந்த ஆஃபீஸோட சீனியர் சீனியர் சொன்னால் மட்டும் போதாது, அதுக்கேற்ற மாதிரி மூளையும் இருக்கணும்.
ஐயோ, என்ன இவ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா?
ஹலோ மேடம், பார்த்து மரியாதையாக பேசுங்க. அப்படி என்ன அந்த ப்ராஜெக்டில் நான் தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி பேசுறீங்க?
என்ன தப்பு பண்ணீங்களா? என்னங்க ப்ரெசன்டேஷன் அது? என்ன ப்ரெசன்டேஷன்? ஒரு ப்ராஜெக்டோட ப்ரெசன்டேஷனை பார்த்ததுமே நம்ம கூட டைப் வச்சுக்கணும்னு மொத்த கம்பெனிங்கெல்லாம் லைனில் நிற்கணும். ஆனால் உங்கள் ப்ராஜெக்டோட ப்ரெசன்டேஷன் பார்க்கும் போதே எனக்கு பத்திக்கிட்டு வருது. அப்படி இருக்குங்க உங்கள் ப்ரெசன்டேஷனு. இதில் என்ன சீனியர் நீங்கள்? நீங்கள் ஆஃபீஸோட சீனியர், ரொம்ப வருஷமாக இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லி தான் இந்த ப்ராஜெக்டை நான் உங்களுக்கு கொடுத்தேன். இந்த ப்ராஜெக்ட்க்கு உங்களை டீம் லீடராக போட்டேன். என்னால் ப்ராஜெக்டெல்லாம் ஒழுங்காக செய்ய முடியாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வேற யார்கிட்டயாவது கொடுத்துருப்பேன்ல. இப்போ பாருங்க, உங்களால் எம்டி கிட்ட எனக்கு தான் கெட்ட பேராக இருக்கு.
மேடம், உங்களுக்கு எம்டி கிட்டலாம் ஒன்றும் கெட்ட பேர் வராது. அதுதான் உங்களை தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காரு எம்டி.
ஹலோ, மரியாதையே பேசுங்க.
நீங்கள் எப்படி மேடம் பேசுறீங்க? ஒரு சீனியர் ஸ்டாஃப் கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுறீங்க நீங்கள்? கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணி ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே ப்ராஜெக்டை ஒழுங்காக பண்ணல, அப்படி பண்ணல, இப்படி பண்ணல. என்ன மேடம், எங்களை விட உங்களுக்கு ப்ராஜெக்ட் பற்றி நல்லா தெரியுமா? இந்த ஆஃபீஸில் எங்களோட அனுபவம் எவ்வளோ தெரியுமா?
இங்கே பாருங்க மிஸ்டர், நீங்கள் பண்ண தப்பு தப்பு தான், அதை சரி நிரூபிக்காதீங்க என்கிட்ட. தயவு செஞ்சு நீங்கள் பண்ண ப்ராஜெக்டை நீங்களே எம்டி கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அப்போ தெரியும் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு. இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து என்னை நானே அசிங்கப்படுத்த விரும்பல.
சரி மேடம், நாங்கள் பேசிக்கிறோம் எம்டி கிட்ட. இனிமே எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. டேய், என்ன வார்த்தைடா சொல்லிட்டு இருக்க, அமைதியா இருடா.
ஓகேங்க, நீங்கள் போய் சாரை பார்த்து நேரில் பேசிக்கோங்க. இனிமேல் எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக போய் ப்ராஜெக்டை வாங்கி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணுங்க. இடையில நான் எதுக்கு? இந்த கம்பெனியில் நான் யார்? நீங்கள் தான் சீனியர் ஸ்டாஃப், அதனால எல்லாமே நீங்களே பண்ணிக்கோங்க.
டேய் சூர்யா, ஏன்டா இப்படி பண்ணிட்ட? நீ பேசுனது எல்லாமே தப்புடா. ஏய், எனக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தாண்டா பொறுமை. அவ எப்படி பேசினா பாத்தியா? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறா. எத்தனை ஸ்டாஃப் முன்னாடி என்னை எப்படிலாம் பேசியிருக்கா. இந்த ஆஃபீஸ்ல எல்லா ஸ்டாஃபும் என்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கியிருக்காங்க வேலை ஒழுங்கா செய்யாம. இன்னைக்கு இந்த பொண்ணு எல்லாரும் முன்னாடி என்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டா பாத்தியா? அதுக்காக இப்படியாடா பேசுவ? எம்டி கிட்ட அவ சொன்னான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். சொன்னா சொல்லட்டும் போடா. இந்த வேலை இல்லைன்னா எவ்வளோ வேலை இருக்கு. அதுக்காக மான மரியாதைலாம் இழந்து இங்க இருக்க முடியுமா என்ன?
ஏய் மது, என்னடி இப்படி பேசிட்டு வந்துட்ட?
பின்ன எப்படிங்க பேச சொல்கிறேன்?
அவன் ரொம்ப மோசமானவன்டி. நீ இப்படியெல்லாம் பேசிட்டு வந்துட்டியே, அவன் ஏதாவது பண்ணா என்ன பண்ணுவ நீ?
என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டோம்டி. சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அப்படி என்ன பண்ணிடுவான் இவன்?
நீ ஏன் மது இவ்வளோ கோவப்படுற? உன்னை இவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே.
அந்த ப்ராஜெக்டை மட்டும் நீ பார்த்தேன்னு வச்சுக்கயேன், உனக்கே அவ்வளோ கோவம் வரும். இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் மேலெல்லாம் நம்பிக்கை வச்சு தானே எம்டி அந்த பொறுப்பெல்லாம் நம்மக்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா? இதால் அவருக்கு செம்ம லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, அவர் நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையெல்லாம் பொய்யாயிடும்டி. அந்த ஃபைலை திறந்த உடனே அந்த ப்ரெசன்டேஷனை பார்த்ததுமே எனக்கு பத்தின்னு வந்தது தெரியுமா? அதனால தான் அப்படி வந்து கத்துனேன்.
இருந்தாலும் அவரை கூப்பிட்டு பொறுமையா சொல்லியிருக்கலாம்லடி.
என்னடி எத்தனை முறை பொறுமையாக பேசுவேன்? எவ்வளோ முறை சொல்லியிருக்கேன் தெரியுமா? ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்கன்னு. அவ்வளோ திமிரு, அவ்வளோ ஆணவண்டி அவனுக்கு. கேட்டால் நான் சீனியர் நான் சீனியர்ன்றான். ஓரளவுக்கு தான் பூஜா பொறுத்துக்க முடியும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு ஒன்றும் இல்லைல்ல. இத்தனைக்கும் அவன் எனக்கு கீழே வேலை செய்கிற ஸ்டாஃப். நான் கண்டிக்காம வேற யார் கண்டிப்பா? எனக்கே இந்த அளவுக்கு தான் மரியாதை கொடுக்குறான் அவன். இன்னும் வேற யாராச்சும் கேட்டு அசிங்கப்படுத்தி அனுப்புவான். செம்ம டென்ஷனாக இருக்குடி. இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்கு. எப்படி அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிச்சு கொடுக்குறதுனே தெரியல.
எனக்கு புரியுதுடி, உன்னோட டென்ஷன் எனக்கு புரியுது. ஆனா நீ அவன்கிட்ட அப்படி பேசிட்டு வந்துட்ட. அவனே ஏற்கனவே சரியான கிரிமினல். அவன்கிட்ட மோதினவங்களை இந்த ஆஃபீஸை விட்டு தூக்காம விடவே மாட்டான்.
அவனுக்கு அந்த அளவுக்கெல்லாம் சீன் இல்லை. சும்மா நீ இந்த மாதிரி சொல்லி குழப்பிட்டு இருக்காத. நீ போ. முடிஞ்சா எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கில் ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா போயிட்டே இரு.
மது, நான் உன் ஃப்ரெண்டுடி. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணாம வேற யார் ஹெல்ப் பண்ணுவா? எனக்கு என்னன்னா ஆஃபீஸ்ல இத்தனை பேர் முன்னாடி கத்திட்டியா, அதுதான் அவன் ஏதாவது பண்ணிடுவானோன்னு ஒரு பயம்டி. வேற எதுவும் இல்லை மது.
ஐயோ, இன்னும் த்ரீ டேஸில் நான் எப்படி இந்த ப்ராஜெக்டை முடிக்க போகிறேன்னு எனக்கே தெரியலடி.
மது, நான் தான் இருக்கேன்ல, நான் ஹெல்ப் பண்றேன், கவலைப்படாத. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி த்ரீ டேஸ்ல இந்த ப்ராஜெக்டை நம்ம சூப்பராக முடிக்கிறோம். கண்டிப்பா கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் மது, நம்பு.
ம், அந்த நம்பிக்கையில தான் நானும் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறேன்.
ஆனா மது, இந்த ப்ராஜெக்டை பத்தி சார் கிட்ட சொல்லிடு. இதை மறைக்கிறது பின்னாடி ஏதாவது பிரச்சனை ஆகும்னு எனக்கு தோணுது.
ஆமாண்டி, கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். நான் சார் வந்ததும் சொல்ல தான் போகிறேன். அவர் நம்மளோட எம்டி, அவர் கையால் தான் நம்ம சம்பளம் வாங்குறோம். அதனால் அவருக்கு உண்மையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாண்டி.
ம் சரி மது, நான் கேன்டீனுக்கு போயிட்டு வரேன். சார் வந்ததும் நம்ம சாரை பார்த்து பேசிட்டு ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு, நம்மளுக்கு நல்லதே நடக்கும்.
ம்.